கே ஃபோர் போலீஸ் ஸ்டேஷன்ட்ட வர சொல்லி வெங்கடேசன்ட்ட பஞ்சாயத்து பேசுகிறாங்க.
ம்.
யார்? பிரணவ், சந்துரு, இந்த டீம் எல்லாருமே. அங்கே ஒன்றும் செட் ஆகலை. நாங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம், நீங்கள் எங்களை விடுங்க, எல்லாம் செட் ஆகாது.
இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி கே ஃபோர்ல பஞ்சாயத்து நடந்திருக்கு.
முன்னாடி ஸ்டேஷனில் கிடையாதுமா, அந்த ஏரியா லிமிட்டில்.
ஆ.
அதுக்கப்புறம் அபிஷேக் பைக்கை ஓட்ட, பின்னாடி நிதின் சாய் உட்கார, அந்த பைக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நிதின் சாய் வந்து சொல்லியிருக்காரு, ஏய் அவனுக்கு விரட்டுற மாதிரி தெரியுதுடா, இந்த சந்துக்குள்ளே போடா சந்துக்குள்ளே போடான்னு சந்தில் போகிறாங்க கட் பண்ணி. ஆனால் காரு பின்னாடி வந்து அடிக்குது. அடித்ததில் சம்பவ இடத்துல நிதின் சாய் இறந்து போனார். இதில் லவ் பண்ண வெங்கடேசனும் இதில் சாகலை, பிரணவும் சாகலை, யாரே சம்மந்தமே இல்லாமல் அன்னைக்கு ஒன்டே மேட்சுக்கு போன நிதின் சாயி இதில் சாகுறான் அநியாயமாக.
சம்மந்தமே இல்லாத. பாருங்க. ம்.
இளைஞன் பலியாகிறான். அபிஷேக் மருத்துவமனையில் இருக்க அபிஷேக் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருந்தான். அபிஷேக் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்னது. இதில் பிரச்சனைக்கே சம்மந்தம் இல்லாத இந்த மூணு இளைஞர்கள்
சரி, இப்ப இந்த வழக்குல அரசியல் தலையீடு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அரசியல் தலையிட்டு இருந்தால் அரெஸ்டே இருந்திருக்காது.